ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த மாதிரியான டாபிக் பார்க்க போகிறோம்னா, நீண்ட காலமாக நுரையீரல் தேங்கி கிடக்கும் சளியை நிமிஷத்தில் கரைச்சி வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்க போகிறோம். நுரையீரல் அடைத்து கொண்டிருக்கும் சளியை முழுமையாக அகற்ற இந்த மூலிகை வைத்தியங்கள் உதவும். மருந்து மாத்திரைக்கு பதில் இவற்றை பயன்படுத்தி வந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரல் தேங்கி கிடக்கும் சளியை எப்படி நீக்கிறதுன்னு முதல்ல வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. தேன் ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. உரலில் ஒரு வெற்றிலை மற்றும் ஒரு துண்டு தோல் நீக்கப்பட்ட இஞ்சி சேர்த்து இடித்து கொள்ள வேண்டும். பிறகு கால் கிளாஸ் தண்ணீர் அதில் ஊற்றி கலக்கி வடிகட்டி கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு தேக்கரண்டி தூய தேனை அதில் சேர்த்து கலக்கி குடித்தால் நுரையீரலில் தேங்கி கிடந்த சளி முழுமையாக வெளியேறிவிடும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு சீக்கிரமே குணமாயிரும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ண முடியலன்னா அடுத்து இன்னொரு டிப்ஸ் இருக்குது, அதுவும் சொல்கிறேன். மிளகு 10 கிராம் எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளியில் ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 10 மிளகு மற்றும் ஒரு தேக்கரண்டி சீரகம் சேர்த்து லேசாக வறுத்து எடுக்க வேண்டும். பிறகு அதில் ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு 4 கற்பூரவள்ளி இலையை சேர்த்து கொதிக்க விட்டு வடிகட்டி குடித்து வந்தால் நுரையீரல் தேங்கிய முழுமையாக சளி கரைந்து வெளியேறும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள், சீக்கிரமே உங்களுக்கு குணமாயிரும். இதை ஃபாலோ பண்ண முடியாதவங்க இன்னொரு மூணாவது டிப்பாக நான் சொல்கிறேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க, பூண்டு 2 எடுத்துக்கோங்க, தேன் ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. 2 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கொள்ள வேண்டும். அதன் பின்னர் 2 பல் பூண்டை தோல் நீக்கி பொடியாக நறுக்கி வைக்க வேண்டும். அடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நறுக்கிய சின்ன வெங்காய துண்டுகள் மற்றும் பூண்டு பற்களை போட்டு கொதிக்க விட்டு அடுப்பை அணைக்கவும். இதை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி சிறிது தேன் சேர்த்து பருகி வந்தால் நுரையீரலில் தேங்கிய சளி கரைந்து மலம் வழியாக வெளியேறிவிடும். இதுபோல் பயனுள்ள health tips தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.